ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் மாலை வணக்கம். இப்போ நம்ம 36வது பகுதியில் என்ன பார்த்தோம் அப்படின்றத பார்க்கலாமா? அதாவது நான் வேலை பார்த்த இடத்துல அதிகமான வேலை தீபாவளி டைம். அப்போ வந்து எனக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சுன்னு சொன்னேன். அடுத்தபடியாக வந்து அங்கே வேலை பார்க்குற இடத்துல என்ன நடந்துச்சு, ஒரு விபரீதம் தான் சொல்லணும். அதை வந்து என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலான்னு சொல்லி நான் முடிச்சிருந்தேன். அந்த விஷயம் என்ன நிகழ்வு அப்படின்றத நம்ம 37வது பகுதியில் நம்ம பார்க்க போகிறோம். பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்? வாங்க வீடியோ. இப்போ நாங்கள் 3 பிள்ளைய இல்லை, 2 பேர், நானும் இன்னொரு பொண்ணும் சாப்பிட போயிட்டோம். சாப்பிட போனால் அது ஒரு ரூம் மாதிரியும் சொல்ல முடியாது, அதாவது போகிற பாதை தான், சும்மா கொஞ்சமாக அந்த இடத்துல அடைச்சி வச்சுருப்பாங்க. அந்த அதை தாண்டி நம்ம பாத்ரூம் போகிறது அந்த மாதிரி இருக்கும். அப்போ அதில் வந்து நான் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ஷோகேஸாக தான் இருக்கும் அங்கே வந்து. அப்போ அந்த பொண்ணு வந்து என்ன பண்ணிடுச்சுன்னா, வெயிட் பண்ணிகிட்ருக்கு, நாங்கள் சாப்பிட்டோன்னே அதை வீட்டுக்கு அனுப்பணும். ஓனர் கிடையாது, கடையில் யாருமே கிடையாது, அந்த பிள்ளை மட்டும்தான் உட்காந்துருந்துச்சு. பார்த்தீங்கன்னா அந்த பிள்ளை வந்து அங்கிட்டும் இங்கிட்டும் ஓடுறது மாதிரி எனக்கு கண்ணாடியில் தெரியுது. என்னடா எதுக்கு அப்படி இப்படி ஓடுது அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த பிளேட்டை பக்கத்தில் இருந்து சாப்பிட்டுட்டு இருந்து பாருங்க, அந்த பிளேட்டை நான் பேசிக்கிட்டு இருக்கேன். ஆனால் அந்த பிள்ளைக்கு சுத்தமாக அது தெரியாது. அது வந்து எனக்கு ஆப்போசிட்டில் இருக்குது, எனக்கு தான் அந்த சைடில் வந்து அப்படி தெரியுது. பார்த்தா அங்கே அந்த கடை ஓனர் என்ன பண்ணிட்டான், அந்த பிள்ளை இடுப்பை கிள்ளிட்டான். அதை நான் வந்து எனக்கு பார்த்துட்டேன் அந்த கண்ணாடியில். பார்த்த உடனே எனக்கும் அம்மாடியோ தூக்கி வாரி போட்டுருச்சு. என்ன செய்யறதுன்னு எனக்கு புரியலை. பார்த்தா ஏழை ஏழைன்னு சொல்லிட்டு நான் படக்குன்னு அந்த பக்கத்தில் இருக்க பிள்ளைகிட்ட நான் சொல்லிட்டேன். என்ன அப்படியே ஷாக் ஆகி ஒரு நிமிஷம் எனக்கு ஒன்றுமே ஓடலை. அப்போ அந்த பிள்ளை பார்த்துட்டு என்னல என்ன எப்படி இருக்க, என்ன என்ன என்னங்குது. ஐயோ எனக்கு பயமாக இருக்குல்ல அப்படிங்க. என்ன பயம் அப்படின்னு, இங்கே பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிள்ளைய கூப்பிட்டு காமிக்கிறேன். ஓனர் அந்த பிள்ளையே இங்கிட்டு ஓட விட்றான், அங்கிட்டு ஓட விட்றான், இங்கிட்டு ஓட விட்றான், அப்படியே மாற்றி மாற்றி பிள்ளைய அந்த பிள்ளைய ஓட விட்றான். அது பயந்துக்கிட்டு கண்ணீர் ஓடுது, அழுதுகிட்டு. பார்த்த உடனே அந்த பிள்ளையும் பார்த்துச்சு, அதுக்கு அதை விட வட வடன்னு ஆயிடுச்சு. ஐயோ என்ன அப்படின்னு சொல்லிட்டு, சரி நம்ம சாப்பிட வேணாமா, டக்குன்னு நம்ம வெளியே போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு 2 பேருமே சாப்பிடலை ஃப்ரெண்ட்ஸ். பார்த்த உடனே நாங்கள் டிஃபனை மூடிட்டு, அந்த பிள்ளை பாவம் ஒரு பிள்ளையா கஷ்டப்படுன்னு சொல்லிட்டு இப்போ டக்குன்னு மூடிட்டோம் டிஃபனை. 2 பேரும் மூடிட்டு வேகமாக கை கழுவிட்டு வெளியே வந்துட்டோம். சாப்பிடவே இல்லை, வெளியே வந்துட்டோம். வெளியே வந்த உடனே ஓனர் அப்படியே ஒன்றும் தெரியாத மாதிரி போய் கல்லால் உட்காந்துட்டான்.
இந்த பிள்ளையும் அப்படியே எங்கள்கிட்ட சொல்லலாமா சொல்லக்கூடாதா அப்படின்றதுல அந்த பிள்ளை இருக்குது. எங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிச்சு. ஆனால் அந்த பிள்ளை வந்து நாங்கள் பார்க்கலன்றதுல அந்த பிள்ளை இருந்துச்சு. இருந்தாலும் அதுக்கு வந்து சொல்ல முடியல. அப்போ எனக்கு படபடன்னு இருக்கு. அந்த பிள்ளை பேச வார்த்தையே வரல. எனக்கும் அப்படியே அந்த ஆளை பார்த்த உடனே காண்டாக இருக்குது, என்னடா இது அப்படின்ட்டு அந்த ஆளை பார்த்து நான் கடுப்பு அடிக்கிறேன். இந்த பிள்ளையும் ச்சீ அப்படின்னு சொல்லி அந்த ஆளை பார்த்து அப்படி இந்த இன்னொரு பிள்ளை பேர் மறந்து போச்சு. அந்த பிள்ளை வையுது கிடக்கு. ரெண்டு பேரும் வைக்கிறோம். வஞ்ச உடனே இந்த பிள்ளைகிட்ட எப்படி கேட்குறது, இந்த பிள்ளை என்ன நினச்சிக்குமோ, இந்த எப்படி என்ன பண்ணுமோ அப்படின்ற பதட்டம் எங்கள்கிட்ட இருக்குது. ஆனாலும் அந்த பிள்ளைக்கு உதவி பண்ணணும் அப்படின்றதும் எங்கள்கிட்ட இருக்குது. இது எப்படி செய்கிறது, எப்படி கேட்குறது அப்படின்ட்டு அந்த பிள்ளை என்ன பண்ணுச்சு, போப்பா நீ போய் சாப்பிட்டுட்டு வா. நாங்கள் அப்போ அந்த பிள்ளை பாவம் வேலைக்கு வந்து, நான் வந்து ஒரு 6 மாதம் வேலை பார்த்தேன். அந்த பிள்ளை அப்போ தான் வந்த பிள்ளை, ஒரு மாதம் தான் வந்துச்சு. தீபாவளி சீசன் அப்போ தான் கூப்பிட்டு வந்தாங்க, வேலைக்கு வந்துச்சு அந்த பிள்ளை. அப்போ அதனால் அந்த பிள்ளை சரியாக நமக்கு பழக்கமும் இல்லை. அப்புறம் என்ன பண்ண, போய் சாப்பிட்டு வாப்பா அப்படின்னு சொல்கிறேன். சொன்னோடனே நானும் அந்த பிள்ளையும் சொல்கிறோம், நாங்கள் சாப்பிட்டோம்ப்பா, நீ போய் சாப்பிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இந்த பிள்ளை இப்படி குனிஞ்சுக்கிட்டே இருந்துச்சு. குனிஞ்சிட்டே இருந்த பிள்ளை நிமிரவே இல்லை. இல்லை என்னடா நீ பாட்டு குனிஞ்சிட்டே இருக்க, போய் சாப்பிட்டு வர, ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, டைம் ஆகிப்போச்சு போ அப்படின்னு. அது வீட்டுக்கு போய் சாப்பிடும். பார்த்தீங்கன்னா அப்படியே கண்ணீர் கொட்டுது, கொட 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 கொடன்னு அந்த பிள்ளைக்கு. ஏன் அழுகுற ஏன் அழுகுற அப்படின்னு போட்டு அந்த பிள்ளைய ரெண்டு பேரும் உலுக்கி எடுக்கிறோம். என்ன என்ன என்னன்னு எங்களுக்கு தெரிஞ்சிச்சு, இருந்தால் கூட நம்ம சொல்லக்கூடாது இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் அந்த பிள்ளைய போட்டு உலுக்குறோம். பார்த்தா அந்த பிள்ளை என்னை அப்படியே என் தோள் மேலே படுத்து ஒரே அழுக. அழுத உடனே ஒன்றுமே புரியலை. ஓனர் வேற உட்காந்துருக்கானே, என்னத்த பேசுறதுன்னு ஒன்றும் புரியல. சரின்ட்டு இன்னொரு பிள்ளையும் இந்த பிள்ளையும் என்ன பண்ணுச்சு, உள்ளே பாத்ரூம் போகிற மாதிரி உள்ளே போயிடுச்சு. உள்ளே போயிட்டு நீ போய் கேளு ஃபஸ்ட்டு, நான் நிற்கிறேன் அப்படின்னு சொல்கிறேன். அப்புறமேட்டுக்கு அந்த பிள்ளை உள்ளே கூட்டிகிட்டு போய் என்ன என்ன நாங்கள் பார்த்தது ஃபுல்லாக அந்த பிள்ளை அப்படியே சொல்லிட்டு ஒரே அழுக, தேத்தவே முடியல. உண்மையிலேயே வந்து அவ்வளோ ஒரு கஷ்டமாக இருந்துச்சு எங்களுக்கு வந்து. எனக்கெல்லாம் கோவம்னாலும் கோவம், அப்படி ஒரு கோவம். அந்த பிள்ளை அதை விட பயப்படுது இன்னொரு பிள்ளை. பார்த்தா சரி அழுகாத அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளைய சமாதானப்படுத்தி, நம்ம 3 பேருமே வேலையை விட்டு நின்றுருவோம், இங்கே இப்படிலாம் இருந்தால் நம்ம வேலை பார்க்க முடியாது, இது சரியாக வராது அப்படின்னு சொல்லி நான் என்ன பண்ணுறேன், நாங்கள் 3 பேருமே முடிவு எடுத்துறோம். நம்ம இப்படியே வீட்டுக்கு போயிடுவோம், வீட்டுக்கு போயிட்டு இனிமேல் வரவே கூடாது, என்கிட்ட சம்பளம் வாங்கினாலும் சரி வாங்காட்டியும் சரி அப்படின்னு சொல்லி 3 பேருமே வந்து எங்களுக்குள்ளேயே குச்சு குச்சு குச்சுன்னு பேசுகிறோம். இந்த மகளிர் மட்டும் படம் பார்த்தீங்களா, அதில் வந்து மூக்கன்னு சொல்லி ஒரு கேரக்டரு, அதே கதை தான்.
அப்போ அந்த பிள்ளைய வந்து என்னடா நம்ம 3 பேருமே வேலையை விட்டு நின்றுவோம் அப்படின்னு சொல்லி 2 பேரும் பேசி முடிவு பண்ணிட்டோம். ஒரே மாதிரி பேசிட்டோம். சரின்னு அந்த பிள்ளை அப்புறம் தான் கொஞ்சம் ஆறுதலாச்சு. நாங்களும் உன்னைய மாதிரி பொண்ணு தான், எங்கள்கிட்ட நீ மனசு விட்டு பேசலாம், நாங்கள் உன்னை கேலி பண்ணவோ கிண்டல் பண்ணவோ எதுவுமே செய்ய மாட்டோம், உனக்கு என்ன பாதிப்போ அது எங்களுக்கும் தான், இன்னைக்கு நீனா நாளைக்கு நாங்கள் அப்படின்னு சொல்லி 2 பேரும் சொல்லவும் ரொம்ப நேரம் அந்த பிள்ளைய நாங்கள் தேத்துனோம். உண்மையிலே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நினச்சா கூட எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. இருக்குது அந்த பிள்ளை அழுத அழுக இத்தனை வயசு ஆயிடுச்சு எனக்கு, இத்தனை வருஷங்களும் ஓடிடுச்சு, இருந்தால் கூட இன்னும் எனக்கு வந்து அது மறக்க முடியல. அப்படி ஒரு இன்ஸ்டன்ஸ் தான் அது வந்து எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. அப்புறமா அந்த பிள்ளைய நான் 10th முடித்து இப்போ தான் எங்கள் வீட்டிலேயே வேலைக்கு வெளியிலேயே அனுப்புகிறாங்க. மொத மொத இப்போ தான் நான் வேலைக்கேனே வந்திருக்கேன். நல்லா அப்போ தான் 10 பரீட்சை முடித்து வந்த பிள்ளை இப்போ தான் எங்கள் வீட்டில் அனுப்புகிறாங்க. அதுக்குள்ளே இப்படி ஆயிடுச்சு. நான் எங்கேயுமே இனிமேல் வேலைக்கு போக மாட்டேன்பா, யாரையுமே நம்ப மாட்டேன் அப்படின்னு. வேறு ஒன்றும் அந்த ஆள் பண்ணலை. அந்த ஆள் பக்கத்தில் வந்து நின்றாருன்னா அந்த பிள்ளை விலகி போயிடும். இப்படி தான் இந்த நெட்டுலேயே அது வந்து நின்னொன்னு டக்குன்னு அங்கிட்டு போக, டக்குன்னு இங்கிட்டு போக. ஆனால் நான் அந்த பிள்ளை நல்லா கொஞ்சம் தெளிவாக என்ன பண்ணிடுச்சு, டக்கு டக்குன்னு விலகிடுச்சு. ஒரே ஒரு தடவை இடுப்பை இப்படி கிள்ளியிருக்காங்க. அந்த பிள்ளை கவனிக்கலை, ஏதோ தொடச்சிக்கிட்டா ஏதோ பண்ணிகிட்டு இருந்திருக்கு. அவள் அந்த நேரம் பார்த்து டபக்குன்னு சுடிதார் தான் போட்டுருந்துச்சு. டக்குன்னு இடுப்பை கிள்ள வரும். அப்போ பார்த்த பிள்ளை தான் சுதாரிச்சிருச்சு. டக்குன்னு கையை அடித்து விட்டுட்டு விலகிடுச்சு. விலகுன பிள்ளை இங்கிட்டு ஓடுது அங்கிட்டு ஓடுது. அப்போ தான் நாங்கள் பார்த்தது. அப்போ என்னன்னா இல்லை நான் வந்து தப்பிச்சிட்டேன், இந்த ஆள்கிட்ட வந்து இனிமேல் வேலை பார்க்கக்கூடாது, கிட்ட வந்துக்கிட்டே இருந்தேன், நான் விலகி விலகி போயிட்டேன், அப்புறம் நீங்கள் வந்துட்டீங்க, அதுக்குள்ளே கொஞ்ச நேரத்துலேயே நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னு. நல்ல வேளை நாங்கள் அப்போ தான் உள்ளே போனப்போ தான் போகல, நாங்கள் தான் சாப்பிடவே இல்லையே, அப்படியே மூடி வச்சுட்டு நாங்கள் வெளியே வந்துட்டோம். சப்பா இன்னுமே பெண்களுக்கு வந்து இந்த மாதிரி நிறைய நடக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கெல்லாம் என்னைக்கு தான் ஒரு தீர்வு கிடைக்குமோ தெரியல. உண்மையிலே மனசு ரொம்ப வேதனையாக இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் வீடியோக்காகலாம் சொல்லலை, உண்மையாகவே எனக்கு வந்து இந்த மாதிரிலாம் யாராவது பண்ணாங்கன்னா எனக்கு கோவம் ஒரு பக்கம் வரும். ஏன் கடவுளே எங்களை பெண்களாக படைச்சி இந்த மாதிரி ஒரு மிருகங்கள்கிட்ட எங்களை மாட்டி விடுற அப்படின்ற மாதிரிலாம் எனக்கு தோணும். நிறைய நேரம் நான் வந்து தனியாக படுத்திருக்கையில தனியாக உட்காந்துருக்கையில அப்படிலாம் யோசிப்பேன். இப்படி ஒரு சூழ்நிலை. கடைசியில் நாங்கள் 3 பேரும் சேர்ந்து இங்கேயே வேலை பார்க்குறதா, வெளியில் போயிடுவோமா, என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்தோம். அது என்ன முடிவாச்சுன்றதை நாளைக்கு பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்? உண்மையிலேயே மனசு ரொம்ப பாரத்தோடு தான் இந்த இந்த தொடரை வந்து நான் முடிக்கிறேன். நாளைக்கு நம்ம வேறொரு உண்மை சம்பவத்தோட உங்களை சந்திக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மலர் ராஜா சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ ஷார்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இன்னொரு தொடரில் பார்க்கலாமா? பாய்.